சிவாய நம. நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். ராசிக்கு அஞ்சாவது வீடு சிம்ம ராசி, ஆண் ராசி. பெண்ணா பிறந்தாலும் ஆண் ராசி தான். அப்படி ஒரு தன்மை உடைய சிம்ம ராசிக்கு எட்டாவது வீட்டில் சனி பகவான் அஷ்டமத்தில் வந்து பெயர்ச்சி ஆகுறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பொதுவாக இந்த சிம்ம ராசிகளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் சொல்லக்கூடிய மூணு நட்சத்திர பாதங்களை கொண்டது இந்த சிம்ம ராசி. கேது, சுக்கிரன், சூரியனை பலமாக கொண்டக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசி. ஞானங்கள் அதிகமாக இருக்கும், தெய்வ பலன் அதிகமாக இருக்கும், ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் இருக்கிறனால கலைத்துறையில நீங்க பிரகாசிக்கலாம். சிறு வயசுலேயே நாடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை நட்சத்திரங்களாக இருக்கலாம். சூரியனை உச்சமாக கொண்டதுனால அரசியலில் பிரவேசம் பண்ணு சொல்லக்கூடிய ஆசை பாசைகள்லாம் சிம்ம ராசிக்கு உண்டு. சிம்ம ராசி இருக்க வேண்டிய பெண்கள் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகிடும், டீனேஜ்லேயே கல்யாணம் ஆகிடும், இல்லை இருபத்தி மூணு வயசுக்குள்ளே கல்யாணம் ஆகிடும். சிம்மராசி பெண்கள் அழகுல, அறிவுல, அன்புல, பண்புல, படிப்புல துணிஞ்சவங்க. அழகா இருக்கிற பெண்ணுக்கு கருப்பா இருக்கக்கூடிய மாப்பிள்ளை கிடைப்புன்னு கேட்கறது விதி. அழகா இருக்க வேண்டிய ஆண்மலைங்களுக்கு கருப்பா அமையக்கூடிய பெண் அமையும் கேட்கறது விதி. அப்ப அனுசரிச்சு போய்க்கிங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகலாம், ஆன்மீக அமைப்புல ஒரு பெரிய லெவலுக்கு வரலாம், அரசியல்ல பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மைகள் வரக்கூடிய ராசியும் இந்த ராசி தான். ஆனா நீங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க பொதுவா பாத்தீங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும் கஷ்டம்தான் படுவீங்க. தான் கணவனே உங்களுக்கு தொந்தரவா இருக்கலாம், கணவனால உங்களுக்கு பலன் இருக்காது. ஆனா நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல உங்களுக்கு குரு மகாதிசை வந்துச்சுன்னா நீங்க யோகக்காரர். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்க மேல சந்தேக சட்டெல்லாம் வரும். ஏன்னா அழகுல சிறந்த உங்களை உங்க வீட்டுக்காரர் சந்தேகம் கூட படுவாரு. அப்படியாப்பட்ட நேரம் நடக்கும். தப்பா நினைக்காதீங்க, இது விதி, நம்ம தான் அனுசரிச்சு போகணும். அழகா இருந்த ஆம்பளைங்களை பெண்கள் வந்து சிம்ம ராசிக்கார ஆண்களை பெண்கள் சந்தேகப்படுவாங்க. இந்த சந்தேகத்தினாலேயே வாழ்க்கை ஓடி போயிடும். ஆனா சிம்ம ராசிக்காரங்க தனக்கு பிறந்த குழந்தைங்க மேல அளவு கடந்த பாசம் வச்சிருப்பீங்க, உயிரே கொடுப்பீங்க. நீங்க சோறாக்குனீங்கன்னா சோறெல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு அந்த தண்ணியை குடிச்சு வயிற்ற கழுவி வயிற்ற தெளிவு பண்ணி தாம் பசியை போக்கக்கூடிய தன்மை உடையவங்க நீங்க. பெண்கள் கணவன் மேல ஆசை பாசங்கள் அதிகமா இருக்கும் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வயசுக்கு மேல.
ஆண்கள் மனைவி மேல ஆசை பாசங்கள் இருக்கும் ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல. ஆனா சந்தேக சண்டையே உங்க வாழ்க்கைய, ஏன்னா சுக்கிரனுக்கு அதிபதியான ஒரு ராசியும் இந்த சிம்ம ராசி. பொதுவா இந்த கலைத்துறையில பிரகாசமா இருக்கக்கூடியவங்களுக்கு காலதாமதமா திருமணம் நடக்கும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு இருபத்தி ஏழு வயசு முப்பது வயசுல நடக்கும். ஏன்னா கலத்தரக்காரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆண்களுக்கு கெட்டு போயிடும். பெண்களுக்கு தான் ராகு கேது தோஷம். ஆனா கலத்தரன் சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து சிம்ம ராசியில சின்ன வயசுலயே வந்துட்டு போயிடும். நிறைய சம்பாரிச்சு வீடு, காரு, தோட்டம், தரவு, தன்னுடைய ஃபியூச்சருக்கெல்லாம் சம்பாரிச்சு ஒரு இருபத்தஞ்சு, இருபத்தேழு, இருபத்தொம்போது வயசுல கல்யாணம் பண்ணீங்கன்னா நீங்க யோகக்காரர். சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணீங்கன்னா குடும்பம் பற்றற்று போயிடும், பந்த பாசம் பற்றற்று போயிடும். தானே ராஜா தானே மந்திரிங்கிட்டு நான் காடோ செடியோ காண்டோ குளமா நீங்க தான் அலைவீங்க. அந்த தன்மையும் சிம்ம ராசிக்கு உண்டு. இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டமத்துல சனி பகவான் இருக்காரு. உச்ச நிலையில கொடுக்க போகுது. அரசியல்ல பிரவேசமா வரப்போறீங்க. ஆன்மீக தோரணையில சம்பந்தப்பட்ட பிரச்சனையில யோகங்களா வரப்போறீங்க. கலைத்துறையிலையும் பிரகாசமா வரப்போறீங்க. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க, அரசனை போல வாழ்ந்துடுவீங்க அடுத்த அஞ்சு ஆண்டுக்கு. ஆனா ஜாதகம் உல்டாவா போனுச்சுன்னா சிம்ம ராசிக்கார ஆண்கள் ஏதாவது படிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் மேலேயோ இல்ல பயிலக்கூடிய டீச்சர்கள் மேலேயோ ப்ரொஃபஸர்கள் மேலேயோ இப்படி ஏதாவது ஒரு மனைவி இருந்து இன்னொரு மனைவி மேல ஆசைப்பட்டீங்கன்னா அஷ்டம சனி உங்களுக்கு தான். தனக்கு சொத்து இருந்து அடுத்தவன் சொத்தை அபகரிச்சு அதுல வாழ்ந்து நான் நல்லா வருங்கிட்டு அடுத்தவன் சொத்தை அபகரிச்சிங்கன்னா உங்களுக்கு தான் அஷ்டம சனி. வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு வரக்கூடிய தொல்லைகள்ல தேவையில்லாம கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பெண்கள் மேல மோகம் உங்களுக்கு வந்துச்சுன்னா ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அஷ்டம சனி உங்களுக்கு தான். தண்டனை உடனே கிடைக்கும், காலதாமதமெல்லாம் கிடைக்காது. அஷ்டம சனினா உடனே கிடைக்கும். இந்த மாதிரி அடுத்த பொருளை அடுத்தவன் சொத்தை அடுத்தவன் மனைவியை ஆக்குப்பை பண்ணா அபகரிச்சா சிம்ம ராசிக்காரங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் உங்களுக்கு தான் அஷ்டம சனி. ஏமாறாம இருங்க, ஏமாத்தாம இருங்க, வாழ்க்கையை நல்லா வாழுங்க. குருவுடைய ஆதிபத்தியம் உங்களுக்கு பலமா இருக்கு. தான் குடும்பத்துக்காக வேண்டுங்க சாமியை, தான் சொந்த பந்தங்க நல்லா இருக்கணும், தான் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு கேட்டு சாமியை வேண்டுங்க. வேண்டிங்கன்னா உங்களுக்கு வாக்கு சித்தி தரும். அந்த சக்தி அஷ்டமத்தில் சனி பகவான் உடம்புல ஆன்மீக தோரணையை வச்சு அற்புதமான சக்தி, நாளைக்கு என்ன நடக்க போதோ அதை உணரக்கூடிய சக்தி சிம்மராசிக்காரங்களுக்கு நிறையவே உண்டு. ஆனா சிம்மராசிக்காரங்க பெண்கள் தான் பாவம். ஆண்களுடைய வாழ்க்கை அது ஒரு கதை, பெண்கள் தான் நிறைய கஷ்டப்படுவாங்க. சிம்மராசிக்காரங்களுடைய கணவனுக்கு ஆவாது இந்த பெயர்ச்சி.
அஷ்டமத்துல சனி இருந்தா கணவனுக்கு ஆவாது, கணவனுடைய அண்ணன் தம்பிங்களுக்கு ஆவாது. இதுதான் உண்மை. நீங்க கும்பிடுற தெய்வம் சத்தியவான் சாவித்திரி மாதிரி இருந்து தாம் புருஷனை கடைசி வரைக்கும் போய் கொண்டு வந்து மீட்டக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு மாங்கல்ய பலன் அதிகமாகவே இருக்கு. நல்லா வேண்டுங்க சனி பகவானை. எனக்கோ என் பிள்ளைக்கோ என் புருஷனுக்கோ எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு வேண்டுங்க. உங்களுக்கு ஒரு குறை வராது. அப்படி ஒரு நேரமும் இந்த இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப யோகமா தரக்கூடிய சனி பகவான் அஷ்டமத்துல எட்டாம் இடத்துல இருக்கிறனால சொத்து பிரச்சனை வரக்கூடிய நேரம் உண்டு. முன்னோர் கின்னோர் பூர்வீக சொத்துனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடிய நேரமும் உண்டு. கவனமா இருக்கணும், தெளிவா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க தெய்வத்தை வேண்டிக்கிங்க. சூரியனை தான் நீங்க வழிபடணும். கேதுன்னு சொல்லக்கூடிய ஞானக்காரகனை பாம்பை வழிபடணும். சுக்கிரன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை வழிபட்டு மகாலட்சுமியை வழிபடணும். நிறைய சேட்டுங்க பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்களா தான் இருப்பாங்க. நல்லா துணிமணி ஊற்றணும், ஜாலியாக இருக்கணும், லைஃப்பை அப்படி கொண்டு போகணும்னு சொல்லக்கூடியவங்களாம் இந்த சிம்மராசிக்காரங்களாம் நிறையா இருப்பாங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். நேரம் ரெண்டு வருஷம் யோகம் இருக்கு. ஜாதகம் உல்டாவா போனால் தண்டனை உறுதி. இந்த ஜிம் பாடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த சிம்மராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா சூரியன் வந்து பலமாக இருக்கு, ரத்த சூடு அதிகம், கோபங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஜாதகமும் இந்த சிம்மராசிக்காரங்க தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. முறையான வழிபாடு, முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அரசியல்ல ஒரு ஸ்கோப் இருக்கு. கலைத்துறையில ஒரு பிரகாசமா இருக்கக்கூடிய நேரங்காலங்களும் இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் நல்லாவே இருக்கு. படிக்கிற பிள்ளைங்க பெரிய படிப்பு படிப்பாங்க, வாதம் விவாதம் பண்ணக்கூடிய படிப்பு படிப்பாங்க. இப்படியாப்பட்ட தன்மையும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. படிக்கிற ஜாதகம். ஆனா பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும். டீனேஜ் பொண்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். சிம்ம ராசியில இருபத்தி மூணு வயசு பத்தொன்பது வயசுக்குள்ளேயே உங்களுக்கு கல்யாணம் கூட ஆயிடும். காதல் திருமணமாக வாய்ப்பு இருக்கு. இப்படி சிம்ம ராசியில வந்து ஆண்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் அடங்கி ஒடங்கி இருக்கணும். காதல்னு சொல்லக்கூடிய மோதல்ல உங்க வாழ்க்கையே இழக்கக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. கவனமா இருங்க, ஆசைகளை துறங்க, படிங்க, பண்புள்ளவனா இருங்க. தாயி தகப்பன் பேச்சை கேட்டு உச்ச நிலையில வாங்க. டீனேஜ் பிள்ளைங்க மன சஞ்சலப்பு படாதீங்க. தேவையில்லாத இந்த முகநூல்ல வரணும், இன்ஸ்டாகிராம்ல வரணும் இப்படின்னு சொல்லி தன்னுடைய ஃபேஸ் வேல்யூவை அடுத்தவன் பார்த்தானா அடுத்தவன் உங்களுக்கு லைக் கொடுக்க கொடுக்க மதிமயங்கி ஏமாந்துருவீங்க, குணத்தையே இழந்துருவீங்க. உங்களை அழக துஷ்பிரயோகம் பண்ணிடுவாங்க. சிம்ம ராசிக்கார பெண்கள் தான் ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆம்பளைங்களை பத்தி கவலையே இல்லை. சிம்மராசிக்காரங்க பெண்களுக்கு ரெண்டு தாரத்து தோஷம் இருக்கு, ஒரு தாரம் இல்லை இரு தாரத்து தோஷம் இருக்கு. அதனால கவனமா இருக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க கணவர் உங்க கைவசம் நிக்க மாட்டாரு. தானே ராஜா தானே மந்திரி தனக்கு தானே அதிபதினு சொல்லி உங்களுக்கு அகென்ஸா தான் இருப்பாரு. நீங்க தான் பணிஞ்சு போகணும். நீங்க துணிஞ்சு போனீங்கன்னா உங்க கணவருக்கு நீங்க வாழவே முடியாது. அப்படியாப்பட்ட நேரமும் இந்த சிம்ம ராசிக்கு நடக்குது. அஷ்டம சனி. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா டைவர்ஸ் ஆகும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் பிரிஞ்சிருக்கணும். ஏதோ மாசத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் தகப்பன் தாய் வீட்டுல இருந்துட்டு வர்றது தப்பு கிடையாது. ஒரே தடியா தாய் தகப்பன் வீட்டுல போனீங்கன்னா உங்களுக்கும் சிம்ம ராசி பெண்களுக்கும் கணவருக்கும் ஆகாது. இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயசுக்குள்ள கல்யாணம் காட்சி தயவு செய்து முடிச்சிருங்க. அதுக்கு மேல கல்யாணம் முடிச்சிங்கன்னா குழந்தை பிறக்குமான்னு கேட்குறது கஷ்டம். உங்க உடம்புல அந்த வீரியம் இருக்காது, அந்த தன்மை இருக்காது, பெண்ணுடைய பெண் தன்மை இருக்காது. ஆண்களுக்கு கால திமிர் திரு திருமணமா கால தாமதமா திரும்பினா ஆணின் தன்மை இருக்காது. அப்புறம் கஷ்டப்படுவீங்க. குறிப்பிட்ட நாள் இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு இருபத்தஞ்சு இருபத்தேழுக்குள்ள கல்யாணம் முடிச்சிருங்க. டெட்லைன் இருபத்தி ஒம்பது. இந்த வயசுக்குள்ள கல்யாணம் காட்சி முடிச்சிங்கன்னா நல்லா இருப்பீங்க. இல்லை நான் படிக்கணும் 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 படிக்கணும்னு வாழ்க்கையை அர்ப்பணிச்சு சித்தராயிடுவீங்க. அப்படி ஒரு நேரமும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு நடக்கு. அஷ்டம சனி ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனை பண்ணாலும் உடனே தண்டனை உண்டு. நல்ல ஒரு நிலைமை நேரம். அஷ்டம சனி உடனே ஒருத்தனை ஒன்றும் பண்ணாது, உச்சத்தில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீ எங்கடா எதுலடா தப்பு பண்ற பார்த்து உன்னை சறுக்கி அடிமட்டத்தில் பரமபதத்தில் பாம்பு கொத்தின மாதிரி அடிமட்டத்தில் வந்து விட்டுரும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு நேரம் சரியில்லை. ஆனால் அதை உங்கள் கையில் தான் இருக்குது. தான் எப்படி உச்ச நிலையில கொண்டு வரணுமோ அந்த தன்மையை கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. இப்படி தேவையில்லாத இடையூறுல நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா சட்ட சிக்கலுக்கும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளோ வந்துச்சுன்னா உங்கள் லைஃப் நல்லா இருக்காது. விட்டு கொடுத்து போங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் யோகமான ராசி. ஆணும் பெண்ணும் எந்த ராசியில இருந்தாலும் உங்களுக்கு யோகமான ராசி கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா கல்லு மண்ணு சுமந்தாது பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு காப்பாத்திடுவாங்க. யோகமான ராசி குறையில்லாம இருக்கணும். உங்க குலதெய்வத்தை வழிபடுங்க.